இன்றைக்கி மார்னிங் ரொம்ப பிரிஸ்காக ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. காலையில் குளிச்சுட்டு வந்த பிறகு நெல்லிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி, உப்பு எல்லாம் ஒன்றா போட்டு ஜூஸ் அடித்து குடிச்சிட்டு அதுக்கு பிறகு குக்கிங் வந்து எப்பவும் போல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன லஞ்சு அப்படின்னா கொண்டக்கடலை, பீட்ரூட்டு இது ரெண்டையும் ஒன்றா போட்டு வேக வச்சுட்டு தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மிளகாத்தூள் எல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி இந்த மாதிரி வந்து தாளிச்சிட்டு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி செஞ்சுட்டேன். அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முருங்கைக்கீரை, ராகி ரொட்டி, கார சட்னி வச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து இந்த மந்த்து மளிகை ஜாமான் வந்து லிஸ்ட் கொடுத்துருந்தேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்குள்ளே பாப்பாவும் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. சரி அவங்களும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இந்த பாப்கார்னை போட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். எப்போவுமே மளிகை ஜாமான் வாங்க நானும் தான் கூட போவேன். சரி இந்த டைம் ரொம்ப ட்ராவல் பண்ண வேண்டாமேன்னு இவங்ககிட்ட லிஸ்ட்டை கொடுத்து விட்டா நான் சொல்லாதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அதோட மட்டும் இல்லாமல் நான் ஷேஷரில் வாங்குறதெல்லாம் இவங்க வந்து பாட்டிலில் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஏங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த கேப்பில் அப்படியே ரெண்டு பிட்டை போடுவோம் அப்படின்ட்டு. அதான் குடும்ப தலைவி தான் பொறுப்பாக இருப்பாங்க, அவங்க மட்டும் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படி இப்படி நல்லா ரெண்டு திட்டு திட்டியாச்சு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த கடை முன்னாடியே கடையை போட்டு இது ரெண்டையும் விற்று எனக்கு காசாக்கி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன் லிஸ்ட்டில் புளி வந்து எழுதாமல் விட்டுட்டேன். இன்னும் நான் எப்படி போய் சொல்லி அதை எப்படி வாங்குறேன்னு தெரியல.